கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு. ஒரு நாள் கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை Chennai அண்ணா நகரில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. Renga Acupuncture Training and Treatment Centre நடத்தும் கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு. முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களால் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு. கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை Chennai அண்ணா நகரில் கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இந்த பயிற்சியில் நமக்கு நாமே கால் பாத சிகிச்சை எப்படி செய்வது என்பதையும் கற்றுத்தரப்படும். கால் பாதங்களில் நம் உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகள் எந்தெந்த பகுதியில் இருக்கின்றன, எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், நோய்க்குரிய அறிமுறை மற்றும் கால் பாத சிகிச்சை செய்யும் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் அனைத்தும் இந்த ஒரு நாள் சிறப்பு பயிற்சியில் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். பயிற்சிக்கு வருபவர்களுக்கு ஐந்து கால் பாத பட சார்ட்டு, சிலபஸ் புத்தகம் மற்றும் காலில் அழுத்தம் கொடுக்கும் உருளை இரண்டு, பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. ஒன் டே ஃபுட் Reflexology சிறப்பு பயிற்சி வகுப்பு Chennai அண்ணா நகரில் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. பயிற்சிக்கு வருபவர்கள் பயிற்சி கட்டணத்துடன் பெயரை முன்பதிவு செய்யவும். கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு. நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய இணைவு நரம்புகள் இயற்கையாகவே கால் பாதங்களில் உள்ளன. கால் பாதங்களில் Reflexology முறைப்படி கொடுக்கப்படும் அழுத்தத்தின் காரணமாக நம்முடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் தூண்டப்படுவதால் சீரான இரத்த ஓட்டம் உடலில் அனைத்து பகுதிகளுக்கும் சென்றடைகிறது. இதன் மூலமாக உடலில் இருக்கிற நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் உடலை விட்டு வெளியேறுகின்றன. அதன் மூலம் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படும் பாதிப்புகள் படிப்படியாக நீங்குகின்றன. எனவே இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால் பாத சிகிச்சையை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை Chennai அண்ணா நகரில் நடைபெறுகிறது. முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களால் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு. பயிற்சிக்கு வருபவர்கள் பெயரை முன்பதிவு செய்யவும். தொலைபேசி எண் nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.